இந்த குலையில எட்டு தேங்காய் கிடந்தது.
ரோட்ல தேங்காய் கிடந்தாலும் தூக்கி வீட்டு வளவுக்குள்ள போட்டுட்டு வர பரம்பரை நாங்களா?
போனா போன இடத்தால வராதுகள். இன்னும்
சுகதிரி சுரண்டு கொண்டு போன் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். என்ன சாப்பாடு?
பான் வண்டி வச்சுக்கிறாரு, போய் சாப்பிடுங்க.
பானுக்கு என்ன நடக்கும்?
பானுக்கு பழம் கறிடாது.
பழங்கறியோ? சே வேணாவா. சம்பளம் சம்பளம் சாப்பிடுவோம்.
சம்பளுக்கு தேங்காய் அடைஞ்ச உங்களுக்கு இப்ப
ஏனங்க வழி தேங்காய் எல்லாம்
தேங்காய் முடிஞ்சுது. அங்க தோட்டத்துக்கு விழுந்து கிடக்கும், ஓடி போய் எடுத்தோன்னு வாங்க போங்க.
இனி அங்க போய் வந்து எப்படி அப்ப நான் போறது?
இப்ப சாப்பிட்டு அவசரமா போறீங்க. இப்ப
சாப்பிட்டு சிங்கப்பூருக்கு போறேன்.
போய் தேங்காய் எடுத்தோன்னு வாங்க போங்க.
சரி, நான் போய் தோட்டத்துக்கு தேங்காய் அவ்வளோ எடுத்துட்டு வரேன். சரியா? போய் மெட்டதில் ஆயுதப்படுத்துங்க. போய்
உங்களுக்கு மூன்று இருக்கு. இப்ப மூன்று மூன்று நாலு நாலு இருநூத்தம்பது ரூபா கூட ஆயிரம் ரூபா. அட்டி எடுத்து அடிச்சு போட்டு ஜாலியா படுக்கலாம். சரி, இது கரைச்சல் பாப்போம். ஒரு சரத்தை கொண்டு போல உரவாயை கொண்டு பார்ப்போம். சரி, மம்பட்டி இருக்கு. மம்பட்டியால் எடுத்து உரிச்சு போட்டு அப்படியே சரத்துக்கு வச்சு கொண்டு போகலாம். வரி நம்மளோட
மோட்டர் சைக்கிள் ஒன்று நிற்கிது, கேட்டும் திறந்துடாக்கு. ஐயா என்ன வளவுக்கு? ஆ
மகளே குழந்தை அடைச்சிருக்கு.
ஆ
அதான் இந்த சாலியை அந்த அப்படியான மூலியை புடுங்க கொண்டு வந்தவங்க இல்லை போலடாக்கு.
ஆ சரியா போட்டு வாங்க.
என்னடா ஆட்டம் வருது?
ஒன்று ரெண்டு மூன்று நாலு. இந்த குலையில எட்டு தேங்காய் கிடந்தது. ஆஹ் மூன்று தேங்காய் இங்க கிடக்குது. அப்ப நாலு விழுந்திருக்கணும். ஒரு தேங்காய் காலையில பொச்சு. ஓஹோ பார், தேங்காய் எடுத்து உரிச்சு போட்டு சரத்து கட்டி கொண்டு போற ஒரு கிடக்கு. ஆஹ் ஒரு ஆளை விடக்கூடாது ஒரு வாரம். ஓஹோ, சரத்துக்கு தேங்காய் கிடக்கு போல கிடக்கு. அதை எடுக்க வேண்டிய ஐயா இங்க மசக்குட்டி வண்டி.
ஐயோ மசக்குட்டியோ
இங்க இங்க வா, இங்க வா, இங்க இங்க இல்ல சாரம், இங்க இங்க இல்ல சாரம், சாரம் இல்ல மசக்குட்டியா கிடக்கு.
மசக்குட்டி மசக்குட்டி. தம்பி என்ன தேங்காய் தான் என்ன இப்ப சரத்தையா விட்டு பாத்தீங்களா?
ஆ
என்ன எங்கள்ல வந்த கள்ளப்பழக்கம் இல்ல. ரோட்ல தேங்காய் கிடந்தாலும் தூக்கி போயிட்டு மிளகுப்புல போட்டுட்டு வர பரம்பரை நாங்களா?
ஐயா அந்த பொச்சு மட்டை உரிச்சு கிடந்தது. அதுதான் நான் சும்மா உரிச்சு போட்டு கொண்டு போறீங்களோன்னு நினைச்சிட்டேன். இதுதான்.
தம்பி நாங்க பொச்சோட கொண்டு போற பழக்கமும் இல்ல, உரிச்சு போட்டு கொண்டு போற பழக்கமும் இல்லை. அப்படியான பரம்பரை நாங்களா விளங்கி கொள்ளணும்.
சரி.
போனா போன இடத்தால வராதுகள், இன்னும் கையில அடிச்சு போட்டுது. ஐயோ, என்ன செய்யறாரு உங்க தோட்டத்துக்கு?
ஆ
ஆனா வந்து தேங்காய் கல்லனை கண்டுபிடிக்காம விட மாட்டேன் தெரியும். பழவுக்கு வந்து நாங்க எல்லாரும் தேங்காய் எடுத்துன்னு போறோம், கண்டுபிடிக்காம.
ம் சரி சரி. ஆ சரி சரி. நீங்கள் என்ன கள்ள நடுவில் என்ன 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 சரி சரி
சரிங்க சரி சரி, மன்னிச்சு கொள்ளுங்க, மன்னிச்சு கொள்ளுங்க.
இங்கப்பா என்ன செய்றீங்க?
சரியா
என்ன?
உங்க கையில ஏதோ கடிச்சு போடுதப்பா. இது ஆஸ்பத்திரிக்கு போகணுமா? உங்க கடுக்குது சரியா? சும்மா நின்று மினைக்கட்டு கொண்டு நெல்லுங்க. தேங்காய்க்கு விட என்ன செய்றீங்க நீங்க?
வாங்க பாஜி வாங்க. இந்த இந்த ஹெல்மெட் போடுவோம். வருங்க. என்ன ஹெல்மெட் என்ன போலீஸ் ஐயா அந்த ஹெல்மெட் இருந்தாங்க அப்புறம் கொண்டு வந்தாருன்னா
என்னப்பா இது தேங்காய் விழுகுது?
Acho chango eh.
ஒரு திருவிலையை கொண்டு தோட்டத்துக்கு வச்சு வரேன். தேங்காய் பூவை திரும்பி கொண்டு போகும். ஆ ஆக்களும் ஆக்கள் இதுகளும் அப்படிங்க.